பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
மருதாணி, நான் உன்னை நேத்து சந்தையில பார்த்தேன்.
அப்படியா செல்வி? ஆனா நான் உன்னை கவனிக்கலையே. நீயாவது வந்து பேசிக்கலாம்ல.
பேசலாம்னு தான் வந்தேன். ஆனா நீயும் உங்க மச்சானும் ஏதோ தீவிரமா பேசி ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. அதான் பிறகு பாத்துக்கலாம்னு விட்டுப்புட்டேன்.
ஓ அப்படியா?
நான் பக்கத்துல வந்தது கூட தெரியாம பேசிக்கிட்டு இருந்தீங்க.
ஒன்னும் நினைச்சுக்காத செல்வி, நெசமாவே கவனிக்கல. ஒரு சின்ன பிரச்சனை, அதனாலதான்.
என்ன என்ன பிரச்சனை?
எங்க மச்சானோட ஃப்ரெண்டு சோமான கிட்ட தானே இத்தனை நாளும் மண்புழு உரம் வாங்கிட்டு இருந்தோம்.
அதுதான் எனக்கும் தெரியுமே.
இந்த வட்டம் அவரு ஆளை மாத்தி விட்டுட்டாரு. அவர்கிட்ட வாங்கின உரம் அப்படி ஒன்னும் திருப்தியா இல்ல. அதான் மனசு கேட்காம அவர்கிட்ட பொருள் தரமா இல்லைன்னு சொல்லிப்புட்டு வந்தோம். அப்பதான் நீ எங்களை பாத்திருக்க போல.
ஏன் மருதாணி, நான் ஒன்னு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே?
அப்படி என்ன சொல்ல போற?
கழனிக்கு உரம், விதை, பூச்சிக்கொல்லி இல்ல எந்திரங்க எதுவா இருந்தாலும் ஒரு முறைக்கு பத்து முறை விசாரிச்சு தரமானதா சரியான பொருளை தேர்ந்தெடுக்கிற நீங்க சுலபமா நாமளே தயாரிக்கக்கூடிய மண்புழு உரத்தை ஏன் அடுத்தவங்க கிட்ட வாங்கணும்?
நீ சொல்றது சரிதான். இவரோட ஃப்ரெண்டு அப்படிங்கறதால ஒரு பழக்கத்துல இத்தனை நாளும் அவர்கிட்ட வாங்கிட்டு இருந்தோம். இனி நாங்களே தயாரிச்சுக்கணும்னு முடிவெடுத்துட்டோம்.
அப்படின்னா இந்த விவரங்க உனக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
எந்த விவரங்க செல்வி?
மண்புழு உர உற்பத்தி தொழில்நுட்பங்கள் பத்தி திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய திட்ட உதவியாளர் மா சாந்தி அவங்க சொல்ற விவரங்க.
நம்ம முன்னோர்கள் வந்து இயற்கை விவசாயத்தை பயன்படுத்தி நல்ல மகசூல் மற்றும் நஞ்சில்லா உணவுப் பொருட்களை வந்து உற்பத்தி செஞ்சாங்க. பசுமை புரட்சியின் விளைவாக நாம ரசாயன உரங்கள், களைக்கொல்லிகள், பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்த ஆரம்பித்தோம். நாளடைவில் பரிந்துரை செய்யப்பட்ட அளவுக்கு அதிகமாக நம்ம ரசாயன உரங்களை பயன்படுத்துறதுனால என்ன ஆச்சுன்னா, விவசாய நிலங்கள் வந்து பாதிப்படைந்தது. மேலும் நிலங்களில் இருக்கிற மண்புழுக்கள் மற்றும் நுண்ணுயிர்கள் வந்து அழிய காரணமாக அமைஞ்சது. இதனால் மண்ணினுடைய வளம் வந்து பாதிக்கப்பட்டது. இந்த மண்ணின் வளத்தை நம்ம மீண்டும் மீட்டெடுக்கும் பொருட்டு நாம் இயற்கை உரங்களை வந்து அதிக அளவில் பயன்படுத்தணும். இயற்கை உரங்களில் மிகவும் இன்றியமையாதது மண்புழு உரம். மண்புழு உரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மண்புழுக்கள் வந்து அங்கக பொருட்களை உட்கொண்டு கழிவுகளை வந்து வெளியேற்றும். அதனுடைய கழிவுகளை தான் நாம் மண்புழு உரம் அப்படின்னு சொல்கிறோம். மண்புழுக்களின் வகைகள்னு பார்த்தோன்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்டது. பொதுவாக நாம் வாழும் இடத்தை பொறுத்து, சூழ்நிலையை பொறுத்து ஒரு மூன்று வகையாக பிரிக்கலாம். மேல் மட்டத்தில் வளரக்கூடிய மண்புழுக்கள், இடைமட்டத்தில் வளரக்கூடிய மண்புழுக்கள், கிடைமட்டத்தில் வளரக்கூடிய மண்புழுக்கள்னு பிரிக்கலாம். நாம் மண்புழு உரம் தயாரிக்க அந்த தொழில்நுட்பத்துக்கு எந்த வகை சூழலில் வளரக்கூடிய மண்புழுக்களை பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா மேல் மட்டத்தில் வளரக்கூடிய மண்புழுக்களை தான் நாம் மண்புழு உரம் தயாரிக்க பயன்படுத்துகிறோம். ஏன் அந்த புழுக்களை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் மட்டத்தில் வளரக்கூடிய புழுக்கள் நம்ம சூழ்நிலைக்கு வந்து நல்லா உகந்ததாகவும் குறுகிய கால இடைவெளியில் அதிக மண்புழுக்களை உற்பத்தி செஞ்சு அந்த மண்புழு உரங்களையும் அதிக அளவில் நமக்கு உற்பத்தி செஞ்சு தருது. அதனால நம்ம அந்த மேல்மட்ட மண்புழுக்களை தான் வந்து விவசாயிகளுக்கு மண்புழு உரம் தயாரிக்க பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம மண்புழுக்களை தேர்வு செஞ்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம எந்த முறையில் மண்புழு உரம் வந்து தயாரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இரண்டு முறையில் பண்ணலாம். ஒன்று வந்து தொட்டி முறை, இன்னொன்று குவியல் முறை. இப்போ தொட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிமெண்ட் ஹாலோ பிளாக்ல வச்சு கட்டலாம். அது கொஞ்சம் செலவு அதிகமாகும். அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா சில்பாலின் ஷீட் இருக்கு இல்லைங்களா, அந்த சில்பாலின் ஷீட்டை பயன்படுத்தியும் நம்ம மண்புழு உரம் வந்து தயாரிக்கலாம். அந்த மண்புழு உரம் தயாரிக்கக்கூடிய அந்த இடம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காற்றோட்டமான ஒரு இடமா இருக்கணும். நல்ல வடிகால் வசதி வந்து இருக்கணும். நமக்கு மழை காலங்களில் தண்ணீர் தேங்காதவாறு ஒரு மேடான பகுதியாக வந்து நமக்கு வந்து இருக்கணும். சரிங்களா? அடுத்தது என்னன்னா இடுபொருட்கள். என்னென்ன இடுபொருட்களை பயன்படுத்தி நம்ம மண்புழு உரம் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூலப்பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா பண்ணை கழிவுகள், கால்நடை கழிவுகள், நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய காய்கறி கழிவுகள், சர்க்கரை ஆலை கழிவுகள், தென்னை நார்க்கழிவுகள்லாம் நம்ம மண்புழு உரம் தயாரிக்க வந்து பயன்படுத்தலாம். பாதி அளவு மக்கிய நிலையில தான் நான் சொன்ன எல்லா பொருட்களையுமே வந்து நம்ம மண்புழு உரம் தயாரிக்க வந்து பயன்படுத்தணும். புதிதாக மக்காத பொருட்களை வந்து நம்ம கொடுத்தோம்னா மண்புழுக்கள் வந்து உண்ணாது. இந்த காய்கறி கழிவுகள், வைக்கோல் போன்றல சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சாண தண்ணி தெளித்து கொஞ்சம் மக்க வச்சு ஒரு வாரம் கழிச்சு இந்த வைக்கோல், இந்த காய்கறி கழிவுகளை நம்ம மண்புழு உரம் தயாரிக்க வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்ததாக நம்ம தொட்டி முறையில் மண்புழு உரம் தயாரிக்கலாம்னு சொன்னோம். அந்த தொட்டினுடைய அளவெல்லாம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அகலம் வந்து ஒரு மூன்று அடி இருக்கிற மாதிரி நம்ம அமைக்கணும். உயரம் வந்து ஒரு ரெண்டு அடி அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நீளம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இட வசதிக்கு ஏற்றாற் போல நமக்கு தேவையான அளவில் நம்ம நீளத்தை வந்து அமைச்சிக்கலாம். இந்த முறையில் நம்ம தொட்டி அமைத்து அதில் நம்ம மூலப்பொருட்கள் சொன்னோம் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம தொட்டியில் வந்து நிரப்பணும். நிரப்புறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா தொட்டினுடைய அடியில் நமக்கு தென்னை மட்டை இருக்கு இல்லைங்களா, அது ஒரு மூணு சென்டிமீட்டர் அளவுக்கு நிரப்பிடணும். அதற்கு மேலே தோட்டக்கால் மண், செம்மண் சொல்லுவோம் இல்லைங்களா, அது ஒரு மூணு சென்டிமீட்டருக்கு நிரப்பணும். அதுக்கு மேலே தான் நம்ம சொல்லக்கூடிய இந்த மூலப்பொருட்களான கால்நடை கழிவுகளாக இருக்கட்டும், காய்கறி கழிவுகளாக இருக்கட்டும், அதில் பாதி அளவு மக்கிய நிலையில் அந்த தொட்டியில் வந்து நம்ம நிரப்பணும். தொட்டினுடைய விளிம்பு வரை வந்து நம்ம நிரப்பக்கூடாது. ஒரு தொட்டிலிருந்து மேல் பகுதியிலிருந்து ஒரு அரை அடி அளவுக்கு நம்ம காலியாக வந்து விட்டுடணும். ஏன்னா இரவு நேரங்களில் புழுக்கள் மேலே கீழே வந்து போகும்போது வெளியில வர வந்து வாய்ப்பு இருக்கு. அதனால தொட்டி விளிம்பு வரை நிரப்பாம ஒரு கால் அடி ஆறு அடி மேல் மட்டம் வந்து காலியாக இருக்கிற மாதிரி நம்ம தொட்டி வந்து நிரப்பிடணும். தொட்டியை நிரப்பிட்டு நம்ம வந்து தண்ணி வந்து ரெகுலராக வந்து பிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நாளைக்கு அப்படி பிடிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த இடுபொருட்கள் இருக்கக்கூடிய வெப்பம் வந்து குறையும். அது குறைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம மண்புழுக்களை வந்து விடணும். நம்ம ஆல்ரெடி தேர்வு செஞ்சிட்டோம், மேல் மட்டத்தில் வளரக்கூடிய மண்புழுக்களை தான் நம்ம பயன்படுத்த போகிறோன்ட்டு. அதில் என்னென்ன வகைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உள்நாட்டு இனத்தை சார்ந்த பெரியோனிக்ஸ் எக்ஸ்கவேட்டஸ் அப்படின்ற ரகம் வந்து இருக்குது. அயல்நாட்டு இனம்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் இனத்தை சார்ந்த யூட்ரிலஸ் யூஜினே அந்த ரகம் தான் வந்து அதிக அளவில் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா அதுதான் குறுகிய கால இடைவெளியில் அதிக மண்புழுக்களையும் உற்பத்தி பண்ணுது, உரத்தையும் வந்து நமக்கு உற்பத்தி பண்ணுது. சரிங்களா? அதனால பெரியோனிக்ஸ் எக்ஸ்கவேட்டஸாக இருக்கட்டும், இல்லை யூட்ரிலஸ் யூஜினே ஆகட்டும், சரிங்களா, இந்த ரெண்டு வகை மண்புழுக்களை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அதிக அளவில் நீங்கள் மண்புழு உரத்தை வந்து ஒரு குறுகிய காலத்தில் வந்து உற்பத்தி செய்யலாம். அந்த மண்புழுக்களை வந்து எவ்வளோ அளவு நம்ம அந்த தொட்டியில் விடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுர மீட்டருக்கு இரநூறு புழுக்கள் வந்து இருக்கணும். இப்போ ஒரு கிலோன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் எத்தனை புழுக்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் புழுக்கள் வந்து இருக்கும். அப்போ ஒரு சதுர மீட்டருக்கு ரெண்டாயிரம் புழுக்கள்னா நம்ம விடக்கூடிய அளவு என்ன, ரெண்டு கிலோ வந்து ஒரு சதுர மீட்டருக்கு நம்ம புழுக்களை விடணும். அந்த புழுக்களை வந்து நம்ம மேலேயே அப்படியே விட்டாலே போதும். நம்ம உள்ளுக்குள்ளே மறுபடியும் மேலே சாணம் போடணுமோ அது மாதிரிலாம் எதுவும் தேவையில்லை. மேல் மட்டத்தில் விட்டாலே அந்த புழுக்கள் வந்து ஈரப்பதத்தை நோக்கி உள்ளே வந்து சென்றுடும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து புழுக்களை வந்து விட்டுட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் வந்து தண்ணி மட்டும் ரெகுலராக கொடுக்கணும். மழை காலங்களில் ஒரு வேளை கொடுத்தா போதும். கொஞ்சம் அதிகமாக வெயிலாக இருந்ததுன்னா காலையிலையும் மாலையிலும் இரு வேளையும் நம்ம வந்து தண்ணி வந்து விடணும். அறுபது சதவீதத்துக்கு ஈரப்பதம் மிகாமல் பார்த்துக்கணும். இப்போ தொட்டி முறையில் பயன்படுத்தும் போது இப்போ தண்ணி நம்ம அதிகமாக விட்டுட்டோம்னா அந்த தொட்டியிலேருந்து தண்ணி வெளியேறவும் ஒரு வடிகால் வசதி வந்து நம்ம ஏற்படுத்தணும். அப்போ அது வழியாக தொட்டியிலேருந்து தண்ணி நம்ம அதிகமாக பிடிச்சிட்டாலும் தண்ணி வந்து வெளியேறிடும். அந்த மாதிரி தண்ணி நம்ம தொடர்ந்து பிடிச்சிட்டு இருக்கணும். அந்த மண்புழு உரம் தயாரிக்க கூடம் வந்து வெயிலையும் மழையிலையும் நனையாத மாதிரி மேலே வந்து நம்ம கூரைகள் அமைச்சிக்கணும். நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம சிமெண்ட் ஷீட் போடலாம், இல்லை தென்னை ஓலை அதெல்லாம் வச்சு நம்ம கூரை கூட நம்ம அமைச்சிக்கலாம். அது மாதிரி வெயிலும் மழையிலேருந்து பாதுகாக்கணும். தண்ணி ஈரப்பதம் நம்ம ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் எப்பவும் வந்து நம்ம பராமரிக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. இது நம்ம இப்படி பராமரிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு ஒரு நாற்பத்தஞ்சுலேருந்து ஒரு அறுபது நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்புழு உரம் வந்து தயாராகிடும். மண்புழு உரம் எப்படி இருக்கும்னா சின்ன சின்ன குருணைகள் மாதிரி மண்புழுக்கள் வந்து அந்த கழிவுகளை உட்கொண்டு வெளியேற்றும். அதை தான் வந்து மண்புழு உரம்னு சொல்கிறோம். நீங்கள் கைகளால் சேகரிச்சுட்டே வரணும். சேகரிக்கும் போது என்ன பண்ணணும்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தண்ணி விடுறதை வந்து நிறுத்தணும். ஏன்னா அப்போ தான் மேல் மட்டத்தில் ஈரப்பதம் இருக்காது, அந்த புழுக்கள் கீழ் மட்டத்துக்கு போகும். அப்போ மேலே கொஞ்சம் உலர்ந்த நிலையில் இருக்கும். நம்ம மண்புழுக்கள் இல்லாமல் வெறும் மண்புழு உரத்தை மட்டும் நம்ம சேகரிக்க வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம கைகளால் மண்புழு உரங்களை சேகரிக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம நாற்பத்தஞ்சுலேருந்து அறுபது நாளில் மண்புழு உரம் நமக்கு கிடைக்கிது. அடுத்தடுத்த இடைவெளின்னு பார்த்தோம்னா பத்து நாட்கள் இடைவெளியில் நம்ம இந்த மாதிரி மண்புழு உரங்களை வந்து நம்ம சேகரித்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நிலத்திலே நம்ம கொடுக்கும்போது நம்ம நேரடியாக அதை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வணிக ரீதியாக விற்பனை பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்புழு உரங்களை வந்து நம்ம ஜலித்து நல்ல தூய்மையாக வந்து நம்ம பேக் பண்ணி கொடுக்கணும். அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து மண்புழு உரங்களை மூணு மில்லிமீட்டர் ஜல்லடையில் வந்து நம்ம ஜலிக்கணும். நல்லா ஜலிச்சு அதை நாற்பது சதவீதம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி ஒரு இருட்டான அறையில் நம்ம பாதுகாப்பாக சேமித்து நம்ம வந்து விற்பனை வந்து செய்யலாம். இப்போ மண்புழு உரங்களை வந்து நம்ம அறுவடை செஞ்சுட்டோம். அதுல இந்த மண்புழுக்களை நம்ம எப்படி பிரித்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மண்புழு உரம்லாம் நம்ம கிடைச்சிச்சு, புழுவை தனியாக எடுக்கணும். அடுத்த முறை நான் மண்புழு உரம் உற்பத்தி பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது புது சாணம் இருக்கு இல்லைங்களா, அந்த சாணத்தை ஒரு பந்து மாதிரி உருட்டிக்கணும், பால் மாதிரி உருட்டி நம்ம தொட்டியில் எங்கெங்கெல்லாம் நம்ம வைக்கிறோமோ அங்கங்கே ஒவ்வொரு மூலையில் ஒவ்வொரு அந்த பால் அங்கங்கே வச்சுட்டோம்னா புழுக்கள்லாம் அந்த பாலில் கவர்ந்து போயிடும். சாணத்துக்கு கவர்ந்து எல்லாமே அந்த பால்குள்ளே போயிடும். அப்போ அதை நம்ம மறுபடியும் தண்ணியில் எடுத்து கரைக்கும் போது சாணம்லாம் கரைஞ்சி அந்த புழுக்கள் கிடைக்கும். அது அடுத்த முறை மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ மண்புழு உரம் வந்து தயார் பண்ணியாச்சு. அதை வந்து நம்ம எவ்வளோ அளவு வந்து நம்ம நிலங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம ரெண்டு டன் வரைக்கும் கொடுக்கலாம். இதே தென்னை, வாழை போன்ற மரங்களுக்கெல்லாம் வந்து அஞ்சு கிலோ கொடுக்கலாம். இப்போ ரெண்டு டன்னு, அஞ்சு கிலோ, ஆறு கிலோ ஒரு மரங்களாக கொடுக்குறோம். என்னென்ன சத்துக்கள் அந்த பயிருக்கு கிடைக்கும் அந்த மண்புழு உரம் கொடுக்கறதுனாலன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பயிருக்கு வந்து பேரூட்ட சத்து, நுண்ணூட்ட சத்துக்கள்னு ரெண்டு வகையான சத்துக்கள் இருக்குது. அந்த ரெண்டு வகையான சத்துக்களுமே இந்த மண்புழு உரத்தில் வந்து இருக்குது. மண்புழு உரத்தில் இன்னும் நம்ம மதிப்பு கூட்டப்பட்ட மண்புழு உரமும் அதை ஊட்டமேற்றிய மண்புழு உரம்னு சொல்லுவாங்க, அதையும் நம்ம தயாரிக்கலாம். அது எப்படின்னா, நம்ம மண்புழுக்களை விட்டுட்டோம் இல்லைங்களா, விட்டு ஒரு இருபது நாள் கழிச்சு அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியாலாம் உயிர் உரங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அதில் அசோஃபாஸ் அப்படின்ற உயிர் உரம், அது வந்து அசோஸ்பைரிலமும் பாஸ்போபாக்டீரியாவும் கலந்த ஒரு கலவை தான் அசோஃபாஸ். அந்த அசோஃபாஸ் உயிர் உரத்தை வந்து ஒரு டன் கழிவுக்கு ஒரு கிலோ அப்படின்ற விகிதத்தில் நம்ம இருபது நாள் கழிச்சு அது கூட வந்து கலந்து போட்டுடணும். அப்படி போடும்போது என்ன ஆகுதுன்னா, மண்புழு உரத்தில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் வந்து எண்ணிக்கை வந்து பல மடங்கு அதிகரிக்கும். அப்போ இந்த மண்புழு உரத்தை நம்ம நிலத்துல நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, மண்ணில் வந்து நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிக அளவில் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ இந்த மண்புழு உரத்தை பயன்படுத்துறதுனால என்னென்ன பயன்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணினுடைய வளம் முதல்ல அதிகரிக்கிறது, நுண்ணுயிரிகள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது, மண்புழுக்கள் அதிகரிக்கிறது. மண்புழுக்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா உழவன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது மண்ணுக்குள்ளே கீழே மேலே போயிட்டு வந்துட்டே இருக்கும். அதனால் என்ன ஆகும்னா நல்ல ஒரு காற்றோட்டம் அந்த மண்ணில் வந்து கிடைக்கும். அதனால் என்ன ஆகும், மழை பெய்கிற சமயத்தில் நமக்கு நிறைய நீர் பிடிப்பு திறன் அதிகமாகும், நல்ல ஒரு காற்றோட்டம் கிடைக்கும். இதனால் பயிரினுடைய வேர் வளர்ச்சி அதிகமாகும். வேர் தானே எல்லா சத்து எடுத்து பயிருக்கு கொடுக்குது. அப்போது அந்த செடியினுடைய வேர் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்போது அது என்ன ஆகும், பயிருக்கு தேவையான மொத்த சத்துமே அந்த வேர் எடுத்து கொடுக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய மகசூல் வந்து நல்ல தரமானதாகவும் ஒரு நல்ல மகசூல் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? இப்போ பயிருக்கு வேர் வளர்ச்சி இன்க்ரீஸ் பண்ணுறோம், நமக்கு நல்ல மகசூல் கிடைக்குது. அது கிடைக்கக்கூடிய அந்த காய்கறிகளும் வந்து நீண்ட நாட்கள் நமக்கு கெடாமல் வந்து இருக்கும். அதனால் நம்ம இயற்கை உரங்கள் பயன்படுத்தும் போது இந்த மண்புழு உரம் வந்து ரொம்ப முக்கியம். இதில் பயன்படுத்தினால பேரூட்ட சத்து, நுண்ணூட்ட சத்து ரெண்டுமே கிடைக்குது. இது வந்து நம்ம தொட்டி முறையில் பயன்படுத்தியாச்சு. அடுத்து குவியல் முறையில் எப்படி நம்ம மண்புழு உரம் தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, குவியல் முறையில் பண்ணும்போதும் நமக்கு தொட்டி கட்டுற அந்த செலவெல்லாம் இல்லை, அந்த அளவு காஸ்ட்டு என்கிட்ட கிடையாது அப்படின்றவங்க குவியல் முறையில் பண்ணலாம். அதுக்கு என்னென்னா கீழே வந்து மண் இருக்கக்கூடாது, தரையே கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு இதுவாக இருக்கணும். மண் இருந்தாலும் கொஞ்சம் நல்லா மேடாக கொட்டி நல்லா சமப்படுத்திட்டு அந்த நிலத்து மேலே ஒரு தார்பாலின் ஷீட்டு, பாலித்தீன் ஷீட்டை நல்லா விரிச்சிடணும். ஒரு பன்னெண்டு அடி நீளம், ஒரு அஞ்சு அடி அகலம், உயரம் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அமைச்சிக்கலாம். அதனுடைய குவியல் உயரம் வந்து ஒரு மூணு அடி இருக்கிற மாதிரி நம்ம அந்த கழிவுகளை வந்து மேலே வந்து கொட்டிடணும். அப்புறம் அதில் புழுக்களை நம்ம விட்டுட்டு முன்ன சொன்ன அதே தொட்டி முறையை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணுறது தான். இதுலேயே சேம் அதே தான். அது மாதிரி நம்ம புழுக்களை வந்து அறுவடை பண்ணி அந்த மண்புழு உரங்களை எடுத்து நம்ம நிலத்துக்கு வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். சரிங்களா? இப்போ இந்த மண்புழு உரம் தயாரிக்கிறதுல நமக்கு செலவு அப்படின்னு பார்த்தோம்னா மண்புழுக்கள் மட்டும்தான் முதல்ல நம்ம வாங்க போகிறோம். அது மட்டும் தான் நமக்கு செலவு. மற்றபடி நம்ம விவசாயிகள் நம்ம நிலத்திலே வந்து ஆடு மாடு எல்லாமே நம்ம வச்சுருப்போம். சாணம் மாட்டுலேருந்து நமக்கு சாணம் கிடைச்சிடும். பயிரிடக்கூடிய பயிர்கள்லேருந்தே நமக்கு அந்த பயிர் கழிவுகள் எல்லாமே கிடைக்கும். அதுவும் நமக்கு எந்த வித செலவும் கிடையாது. புழுக்கள் மட்டும் நம்ம முதல் முறை வாங்க போகிறோம். அது ஒரு சதுர மீட்டருக்கு ரெண்டு கிலோ அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒரு கிலோ நம்ம வேளாண் அறிவியல் மையத்தில் வந்து ஐநூறு ரூபாய்க்கு வந்து நம்ம விற்பனை செஞ்சுட்ருக்கோம். மண்புழு உரம் வந்து பத்து ரூபாய்க்கு நம்ம விற்பனை செஞ்சுட்ருக்கோம். இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒரு மூணு அடி அகலம், ரெண்டு அடி உயரம், ஒரு பதினஞ்சு அடி நீள தொட்டி வந்து நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம் மண்புழு உரத்துக்கு. அதில் வந்து ஒரு டிராக்டர் லோடு நாங்கள் எரு போடுறோம். ஒரு டிராக்டர் லோடு எரு வந்து ஆயிரம் ரூபாய். மண்புழுக்கள் வந்து ஒரு பத்து கிலோ விடுறோம்னா அது ஒரு அஞ்சாயிரம் ரூபாய். அது போக நமக்கு ஆள் கூலி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் நமக்கு செலவாகும். நமக்கு தினமும் தண்ணி விடுறது மட்டும்தான் வேலை, அது நம்மளே செஞ்சுட்டு போகிறோம். அதனால் அது எதுவும் நமக்கு கிடையாது. நான் கொடுக்குற அந்த இது வந்து ஒரு மூணு டன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அங்கங்க கழிவுகள். அதுலேருந்து ஒன்றுலேருந்து ஒரு ஒன்னேகால் டன் அளவுக்கு எனக்கு மண்புழு உரம் வந்து கிடைக்கும். அப்போ எனக்கு நான் பத்து ரூபாய் கிலோன்னு விற்கும் போது எனக்கு ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து எனக்கு கிடைக்குது. ஆனால் நான் செஞ்சக்கூடிய செலவு வந்து ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிதான். அப்போ நமக்கு ஒரு நாலாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் வந்து நமக்கு கிடைக்குது. இது வந்து ஒரு நல்ல ஒரு தொழிலாகவும் ஒரு சிறு குறு விவசாயிகள் வந்து நம்ம நிலத்துல கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை பயன்படுத்தியே இந்த மாதிரி உரம் தயாரித்து நம்ம நிலத்துக்கு பயன்படுத்தி மீதி வந்து நம்ம விற்பனையும் செய்யலாம். இது ஒரு நல்ல தொழிலாகவும் இருக்குது. சிறு குறு விவசாயிகள் இந்த மாதிரி தொழிலை வந்து அவங்க நிலத்துலையும் செஞ்சு இதன் மூலம் வந்து நம்ம பயன்பெறலாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதனால பனையில் கிடைக்கக்கூடிய கழிவுகளை வந்து நம்ம வீண் பண்ணாமல் அதை வந்து ஒரு ஊட்டமேற்றிய உரமாக மண்புழு உரமாக மாற்றி அதை விற்பனை செஞ்சு பயன்பெறுமாறும் நம்ம நிலத்துல வந்து அங்கக கனிமங்கள் அளவு அதிகரிக்கவும் நுண்ணுயிர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கவும் நம்ம இந்த மாதிரி மண்புழு உரங்களை வந்து பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன்.
என்ன பிள்ளை, மண்புழு உர உற்பத்தி தொழில்நுட்பங்கள் பத்தி திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய திட்ட உதவியாளர் ம.சாந்தி அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமா செல்வி, அருமையா சொன்னாங்களே. சூழ்நிலைக்கேத்த மண்புழுக்கள் என்னென்ன, எந்த வகை மண்புழுக்களை நாம வளர்த்தா நல்ல பலன் கொடுக்கும்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
மண்புழு உரம் தயாரிக்க தேவையான கழிவுகளும் நம்ம கழனியிலே கிடைக்குதே.
பக்குவமா மண்புழுவை தயாரிச்சு சுலபமா சேகரிச்சு வைக்க இவங்க நல்ல வழிமுறைகளை எடுத்து சொல்லிட்டாங்க.
ஆமா மருதாணி, மண்புழு உரம் தயாரிக்க நாம செய்ய வேண்டிய வழிமுறைகளும் இப்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன்.
இந்த முறைகளை பயன்படுத்தி இனி நாங்களே எங்களுக்கு தேவையான மண்புழு உரத்தை தயாரிச்சு எங்க கழனியில பயன்படுத்திக்க போறோம்.
நல்லது மருதாணி, கழனியில எல்லா வேலைகளையும் பார்த்து பார்த்து செய்யற நாம இது போல நமக்கு தேவையான பொருட்களை நாமளே தயார் செய்யும் போது பொருள் செலவு குறையறதோட தரமான இடுபொருளை கொடுத்தோம் அப்படிங்கிற திருப்தியும் கிடைக்குமே.
தென்னை மரம் வளர உந்தன் வளம் உயரும், உந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும்.
பருவம் பார்த்து பாதுகாப்பாக பக்குவங்கள் செய்யணும். உரமும் நீரும் நோய் தடுப்பும் முன் கவனத்திலே கொள்ளணும். கொலை கொலையாக காய்களும் நிறைய குவிஞ்சு நிறைஞ்சிட வேணும். கொலை கொலையாக காய்களும் நிறைய குவிஞ்சு நிறைஞ்சிட வேணும். காய் நிறைஞ்சிட நிறைஞ்சிட பணப்பெட்டியும் நிரம்பி வழிந்திட வேணும். நிறைஞ்சிட நிறைஞ்சிட பணப்பெட்டியும் நிரம்பி வழிந்திட வேணும். தென்னை மரம் வளர உந்தன் வளம் உயரும், உந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும். பண்ணையிலே தென்னை மரம் பிள்ளை போல காக்க வேணும். பிள்ளை போல காத்து வந்தால் பொன்னை கள்ளி கொடுக்கும். தென்னை மரம் வளர உந்தன் வளம் உயரும், உந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள். தென்னையில் வருமுன் காப்போம். தென்னை தமிழ்நாட்டில் எக்டருக்கு சுமார் பதிமூன்றாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழு காய்களை தருகிறது. பருவமழை பற்றாக்குறை, காலநிலை மாற்றம் வரவழைக்கும் பூச்சிகள், மண்ணில் அங்கக சத்து குறைபாடு போன்ற பல்வேறு இடர்பாடுகள் தென்னை சாகுபடியை கடுமையாக பாதித்து வருகின்றன. இந்நிலையில் தென்னை சாகுபடியில் நெறிப்படுத்தப்பட்ட பயிர் மேலாண்மை முறைகளை கையாண்டால் உயிரியல் இடர்பாடுகளுக்கான எதிர்ப்பு திறனை தென்னைக்கு அளிக்க இயலும். தென்னையில் உயிரியல் இடர்பாடுகள் வருவதற்கான மூல காரணத்தை அறிந்து அவற்றை தடுக்கும் முயற்சிகளை விட தவிர்க்கும் வழிமுறைகளை உழவர்கள் மேற்கொள்ள வேண்டும். மண்ணில் உள்ள ஊட்டச்சத்து குறைபாடுகள் மற்றும் மிகுதி நிலையை அறிந்து கொள்ள மண் பரிசோதனை அவசியமாகின்றது. மண்ணின் பல்வேறு பண்புகளில் உர மேலாண்மை, ஊடுபயிர் தேர்வு மற்றும் நோய் தாக்கத்தில் மண்ணின் கார அமில நிலை மிக முக்கியமானது. மண்ணின் கார அமில நிலை அறிந்து உரமிடல் வேண்டும். மண் அதிக அமிலத்தன்மையோ களர் நிலையோ கொண்டிருந்தால் அத்தன்மையே மண்வாழ் பூஞ்சானங்கள் மற்றும் நோய் காரணிகளின் பெருக்கத்திற்கு வழிவகுக்கும். மேலும் நாம் இடும் உரங்கள் நீரில் கரைந்து வெளியேறுதல், ஆவியாதல், களிகளில் பொதிந்து கிடைக்கா நிலையில் இருத்தல் போன்ற பல்வேறு விரயங்களுக்கு மண்ணின் கார அமில நிலை நேரடியாகவும் மறைமுகமாகவும் வித்திடுகிறது. அமிலத்தன்மை கொண்ட நிலங்களை சீரமைக்க சுண்ணாம்பும் களர் தன்மைக்கு ஜிப்சமும் பரிந்துரைக்கப்படுகிறது. தேவைக்கும் அதிகமாக பேரூட்டங்களை இடுவதால் தென்னை மரம் பூச்சிகளுக்கும் நோய்களுக்கும் புகலிடமாகிறது. தழைச்சத்து உரங்களை அளவுக்கு அதிகமாக இடுவதால் ஓலைகள் கரும்பச்சை நிறமடைந்து திடத்தன்மையை இழந்து பூச்சிகளுக்கும் நோய் காரணிகளுக்கும் எளிதில் இலக்காகிறது. சாம்பல் சத்து உரங்களை போதிய அளவு இடுவதால் வறட்சி, பூச்சி நோய் போன்ற இடர்பாடுகளுக்கான தாங்கும் திறனை தென்னைக்கு அளிக்கும்.
தென்னை சாகுபடியில் இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் குறைவான உழவர்களே நுண்ணூட்ட உரங்களை பயன்படுத்துகின்றனர். துத்தநாக சத்து தென்னைக்கு மிகவும் அவசியமான ஒன்றாகும். ஓலைகளில் உள்ள பல்வேறு நொதிகளிலும் உயிரணுக்களிலும் உள்ள அமில தயாரிப்பிலும் துத்தநாகம் முக்கிய பங்கு வகிக்கிறது. பயிரின் செல்களில் உள்ள சைட்டோபிளாசத்தில் ரைபோஸ் என்ற சர்க்கரை பொருளின் அளவை கட்டுப்படுத்த துத்தநாகம் தேவைப்படுகிறது. இச்சத்து செல்களில் ஏற்படும் சர்க்கரை பொருட்களின் கசிவை தடுப்பதில் பெரும் பங்காற்றுகின்றது. திசுக்களில் சர்க்கரை கூட்டுப் பொருட்கள் கசிந்தால் அது பூச்சிகளையும் நோய்களையும் கவர்ந்திழுக்கும். பல்வேறு பயிர்களில் அழுகல் நோயை ஏற்படுத்தும் நோய்க்காரணிகளின் ஆதிக்கத்தை குறைப்பதோடு தென்னையில் லீத்தல் எல்லோயிங் எனப்படும் தீவிர மஞ்சள் நோயால் பாதிக்கப்பட்ட மரங்களின் ஓலைகளில் பச்சையத்தை மீட்பதில் துத்தநாகம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இரும்புச்சத்து பயிர் வளர்ச்சிக்கு இன்றியமையாத செயல்களான ஆக்சிஜன் பரிமாற்றம் மற்றும் ஆற்றல் மாற்றங்களில் தொடர்புடைய நொதிகளின் செயல்பாடுகளை முறைப்படுத்துகிறது. இலைகளில் பச்சையம் உருவாவதற்கு முக்கிய காரணியாக இரும்புச்சத்து விளங்குகிறது. தாமிரச்சத்து தென்னையில் பூஞ்சான நோய் கிருமிகளை வளரவிடாமல் தடுக்கிறது. தென்னையில் மகரந்த குழாய்கள் உருவாவதற்கும் குருத்தோலை மற்றும் தேங்காய் பருப்பு திண்ணம் பெறவும் போரான் மிகவும் அவசியமாகும். தென்னைக்கு நோய் எதிர்ப்பாற்றலை அளிப்பதில் நுண்ணூட்டங்களுக்கு பெரும் பங்கு உண்டு என்பதால் இரும்பு, துத்தநாகம், தாமிரம், மாங்கனீஸ், போரான், மாலிப்டினம் உள்ளடக்கிய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக ஒருமித்த நுண்ணூட்ட கலவையை ஒரு மரத்திற்கு வருடத்திற்கு ஒரு கிலோ என்ற அளவில் இட்டு தென்னை மரங்களை பலப்படுத்த வேண்டும். ஒரு தேக்கரண்டி மண்ணில் பல பில்லியன் பாக்டீரியா, பல மீட்டர் நீளமுள்ள பூஞ்சான் இழைகள், மண்புழுக்கள் மற்றும் பல வகையான நுண்ணுயிரிகள் உயிர் வாழ்கின்றன. ஒரு சதுர அடியில் நூறு பூச்சிகள், சிலந்திகள், முப்பது மண்புழுக்கள் மற்றும் மூவாயிரம் கணுக்காலிகள் இருக்கின்றன. இந்த உயிரினங்கள் மண்ணில் தீமை செய்யும் பாக்டீரியா மற்றும் பூஞ்சானங்களை எதிர்த்து போரிடுகின்றன. அவற்றிற்கான உணவு அங்கக கரிமம் ஆகும். இயற்கை எருக்களை போதிய அளவு மண்ணிலிட்டு அங்கக கரிமத்தை மேம்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டு மண் வகைகளில் அங்கக கரிமத்தின் அளவு சமீப காலங்களில் குறைந்து வருகிறது. தென்னை சாகுபடி செய்யப்படும் ஏறத்தாழ அறுபத்தி ஐந்து சதவிகிதம் மண் வகைகளில் அங்கக கரிம பற்றாக்குறை உள்ளது என்று அறியப்பட்டுள்ளது. எனவே மண்ணில் அங்கக கரிமத்தை மேம்படுத்த போதிய அளவு தொழு உரம் இட வேண்டும். மாட்டு சாண கரைசலில் உள்ள பேசிலஸ் சப்டிலஸ் என்ற நன்மை செய்யும் பாக்டீரியா ஃபியூசோரியம் என்ற பூஞ்சானத்திற்கு எதிராகவும் நுண்ணுயிரி மண்ணில் உள்ள நூற்புழுக்களுக்கு எதிராகவும் செயலாற்றுகிறது. மாட்டு சாணத்தில் உள்ள நொதிகள் தென்னை வளர் சூழலில் உள்ள ஓலைகள் மற்றும் பயிர் மீதங்களை துரிதமாக மக்க வைப்பதில் உதவி புரிகிறது. நன்கு மக்க வைக்கப்பட்ட கோழி எரு, ஆட்டு எரு, மண்புழு உரம், உயிர் மக்கு உரம் ஆகியவற்றை ஒரு மரத்திற்கு வருடத்திற்கு ஐந்து முதல் பத்து கிலோ வரை இட்டு மண்ணின் அங்கக கரிமத்தை மேம்படுத்தி தீமை செய்யும் நுண்ணுயிரிகளிடமிருந்து தென்னை மரங்களை பாதுகாக்கலாம். தென்னந்தோப்புகளில் களை செடிகள் அதிக அளவில் இருந்தால் அவை பூச்சிகள் வந்து தங்குவதற்கு இடமாக அமைகின்றன. களைகளை கட்டுப்படுத்த பசுந்தாழ் உரங்களை பயிரிடலாம். சணப்பை விதைகளை வட்டப்பாத்தியில் ஐம்பது கிராம் என்ற அளவில் விதைத்து பூக்கும் தருணத்தில் செடிகளை பிடுங்கி வட்டப்பாத்திகளிலேயே இடலாம். இது மூடாக்காக செயல்படுவதோடு மட்டுமல்லாமல் வட்டப்பாத்தியில் உள்ள களைகளை பெருமளவில் கட்டுப்படுத்த உதவுகிறது. தென்னந்தோப்பில் தக்கைப்பூண்டு, கொள்ளு, கொழுஞ்சி, கலப்பகோணியம் போன்ற பசுந்தாழ் உரங்களில் ஏதேனும் ஒன்றை ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து கிலோ என்ற அளவில் இட்டு நாற்பத்தி ஐந்து நாட்களில் மடக்கி உழுதால் இரண்டு முதல் மூன்று டன் வரை பசும்பொருள் மண்ணுக்குள் சேர்கிறது. வளிமண்டல தழைச்சத்து மண்ணில் நிலைநிறுத்தப்பட்டு ஹெக்டருக்கு ஐம்பது முதல் எழுபது கிலோ வரை தழைச்சத்து கிடைக்கிறது. துத்தி, எருக்கலை செடிகளையும் வேம்பு, புங்கம் ஆகியவற்றின் இலைகளையும் இட்டு மண்ணுக்கு வளம் சேர்க்கலாம். மண்ணின் கட்டமைப்பு மேம்படுவதால் காற்றோட்டத்திறன், வடிகால் திறன் ஆகியவை அதிகரிக்கின்றன. பசுந்தாழ் உரங்கள் மக்கும் பொழுது வெளியேறும் அங்கக அமிலங்கள் மண்ணில் பொதிந்து மரத்திற்கு கிடைக்கா நிலையில் இருக்கும் ஊட்டச்சத்துக்களை கரைத்து மண்ணுக்குள் அளிப்பதால் மண் வளம் கூடுகிறது. மழைநீர் மற்றும் காற்றால் ஏற்படும் மேல் மண் அரிமானம் தவிர்க்கப்படுகிறது. தென்னையில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளின் ஆதிக்கம் மேலோங்கியுள்ளது. எனவே தென்னை சாகுபடியில் வேப்பம் புண்ணாக்கின் பயன்பாடு இன்றியமையாதது ஆகிவிட்டது. வேப்பம் புண்ணாக்கில் குறிப்பிடத்தக்க அளவு பேரூட்டங்கள் இருப்பதுடன் கந்தகப் பொருட்களும் லிமோனாய்ட்ஸ் என்ற கூட்டுப் பொருட்களும் உள்ளன. நாம் இடும் உரங்களிலிருந்து தழைச்சத்து வெளியேற்றம் முறைப்படுத்தப்பட்டு தழைச்சத்து விரயம் தவிர்க்கப்படுகிறது. மேலும் வேப்பம் புண்ணாக்கு உர உபயோகத்தினை மேம்படுத்த உதவுகிறது. வேப்பம் புண்ணாக்கில் உள்ள சலானின், நிம்மின், அசாடிராக்டின் என்ற வேதிப்பொருட்கள் இலைகளில் கசப்பு உணர்வை ஏற்படுத்தியும் எதிர் நுண்ணுயிரியாக செயல்பட்டும் பூச்சியின் வளர்ச்சி நிலைகளில் இடையூறு ஏற்படுத்தியும் நோய் காரணிகளுக்கும் பூச்சிகளுக்கும் எதிர்வினை ஆற்றுகின்றன. எனவே பேரூட்டங்களுடன் வேப்பம் புண்ணாக்கு இட்டால் உர உபயோகத்திறன் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் தென்னையில் பூச்சி மற்றும் நோய்களுக்கான எதிர்ப்பாற்றலும் மேம்படுகிறது. உயிர் உரங்களான அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, வேம் எனப்படும் வேர் உட்பூசணம் மற்றும் ரைசோபியம் ஆகியன தென்னைக்கான உர அட்டவணையில் கட்டாயம் இடம்பெற வேண்டும். வளிமண்டல தழைச்சத்தை நிலைநிறுத்துதல், மணிச்சத்தை கரைத்து வேர்மண்டலத்திற்கு அளித்தல், மணிச்சத்தை எட்டாத இடத்திலிருந்து வேர்மண்டலத்திற்கு கடத்துதல் போன்ற பணிகளை உயிர் உரங்கள் செய்கின்றன. மேலும் அவை மண்ணில் உள்ள நோய் காரணிகளுடன் போராடி பயிரை பாதுகாக்கும் பணியை மேற்கொள்கின்றன. அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா, வேம் ஆகிய உயிர் உரங்களை மரத்திற்கு ஐம்பது கிராம் என்ற அளவில் மண்ணிலிட்டு நோய்க்கிருமிகளின் ஆதிக்கத்தையும் பாதிப்புகளையும் குறைக்கலாம். தேனீக்கள், குளவிகள், வண்டுகள், தட்டான் பூச்சி ஆகியன தென்னை வளர் சூழலில் உள்ள செதில் பூச்சிகள், கள்ளிப்பூச்சிகள், வெள்ளையீ, சிலந்திகள், புழுக்கள் ஆகியவற்றை உணவாக உட்கொள்கின்றன. எனவே பல வண்ணம் கொண்ட நறுமணம் தரும் மலர்களை கொண்ட தாவரங்களை வேலி ஓரங்களில் நட்டு நன்மை தரும் பூச்சிகளை கவர்ந்திழுக்கலாம். தென்னையில் ஊடுபயிர்கள் சாகுபடி செய்து பல்லுயிர் பெருக்கத்திற்கு வழிவகை செய்யலாம். கோடை காலத்தில் உழவு செய்வதால் மண்ணில் உள்ள பூச்சிகளின் முட்டைகள், கூட்டுப்புழுக்கள் மற்றும் பல்வேறு வளர்நிலைகள் வெப்பத்திற்கு வெளிப்படுத்தப்பட்டு அழிந்து விடுகின்றன. களைச்செடிகள் பூச்சிகளின் புகலிடமாக திகழ்வதால் அவ்வப்பொழுது அவற்றை அப்புறப்படுத்தி வயலின் சுகாதாரம் பேண வேண்டும். வட்டப்பாத்தியில் பாசி படியும் வண்ணம் நீர் தேங்காமல் பாசனம் செய்ய வேண்டும். பயிர் கழிவுகளையும் ஓலைகளையும் அறிவியல் முறைப்படி மறுசுழற்சி செய்ய வேண்டும். உயிரியல் முறை நோய் மேலாண்மையில் ட்ரைகோடெர்மா மற்றும் சூடோமோனாஸ் ஆகிய எதிர் உயிரிகள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. ட்ரைகோடெர்மா தனித்து வாழும் பூஞ்சான வகையை சார்ந்ததாகும். இது மண் வாழ் நோய் கிருமிகளுக்கு உணவு தட்டுப்பாடு, இன ஒவ்வாமை நொதிகள் உற்பத்தி மூலம் வளர்ச்சியை கட்டுப்படுத்துதல் போன்ற பல்வேறு செயல்பாடுகள் வாயிலாக வாடல் மற்றும் அழுகல் நோய்களை ஏற்படுத்தும் நோய் கிருமிகளுக்கு எதிர்வினை ஆற்றுகின்றன. மேலும் அவை பயிருக்கு கிடைக்காத நிலையில் உள்ள மணிச்சத்தை பயிருக்கு கரைத்தளிப்பதிலும் வளிமண்டல தழைச்சத்தை நிலை நிறுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் பாக்டீரியா வகையை சார்ந்த எதிர் உயிரியாகும். அவை நுண்ணுயிர் கொல்லிகள், சிடரோஃபோர் எனப்படும் கொடுக்கிணைப்பு காரணிகள், வளர்ச்சி ஊக்கிகள், சிதைவை ஏற்படுத்தும் நொதிகள் உற்பத்தி மற்றும் முறை சார்ந்த எதிர்ப்பாற்றலை ஊக்குவித்தல் ஆகியவற்றின் மூலம் தீமை செய்யும் நுண்ணுயிரிகளுக்கு எதிர்வினையாற்றுகின்றன. உழவர்கள் சூடோமோனாஸ் மற்றும் ட்ரைகோடெர்மா ஆகிய எதிர் உயிரிகளை வருடத்திற்கு மரத்திற்கு இருநூறு கிராம் என்ற அளவில் இட்டு நோய் எதிர்ப்பாற்றலை மேம்படுத்தலாம். நோய் வரும் காரணங்களை அறிந்து அதை களையும் உக்திகளை கையாள வேண்டும். பல வருடங்கள் நீடித்து நிலைத்து நின்று தலைமுறைகளை சந்திக்கும் தென்னை மரங்களில் சீர்மிகு வேளாண் முறைகளை பின்பற்றி உயிரியல் இடர்பாடுகளுக்கு எதிர்ப்பாற்றலையும் தாங்கு திறனையும் அளிக்க உழவர்கள் முனைப்புடன் செயலாற்ற வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை, என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை. தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை, என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை.
தென்னை நார்க்கழிவு தானே பண்ணையில நல்ல உரமாமே. தென்னை நார்க்கழிவு தானே பண்ணையில நல்ல உரமாமே. மண்ணுல ஈரம் தங்கியே நிற்கும், நுண்ணுட்ட வேருட்ட சத்துமே கூடும். மண்ணுல ஈரம் தங்கியே நிற்கும், நுண்ணுட்ட வேருட்ட சத்துமே கூடும். தென்னை மரச்சோலை அது நல்ல தொழிற்சாலை. என்னென்னமோ வேலை அது எல்லாம் நமக்கு தேவை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.